புக்கோட சில்வர் ஜூப்ளி காமராஜ் பவனில் பேசினேன், ஒன் ஹவர் பேசினேன். நான் சென்னைக்குள்ளே இருந்தால் டூ வீலரில் போவேன். காமராஜ் பவனில் பேசிட்டு டூ வீலர் எடுக்க வந்தேன். அந்த காமராஜ் பவனில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த புத்தக ஆளுங்க பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. இது அஞ்சு லிட்டர் குக்கரு. அது எந்த இது ஆக்டிவாக அதை நான் முன்னால் வச்சேன். வச்சோன்னா ஒருத்தர் சார் சார் சார்னு ஓடி வர்றாரு. இந்த சில பேர் நம்ம புறப்படும்போது கிட்ட வந்து நல்லா பேசுனீங்க சார் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வராருன்னு நினச்சேன். கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு தராங்களா அப்படின்னாரு. அதாவது அவர் என்னை அந்த பத்திரிகையோட ஏஜென்ட்டுன்னு நினச்சிக்கினாரு. ஒன் ஹவர் பேசியிருக்கேன் உள்ள. இல்லை அப்போ உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பேசினேன் கொடுத்தாங்க அப்படின்னேன். யார்கிட்ட பேசுனீங்க என்னாரு. நான் இவ்வளோ நேரம் உள்ளே தானே இருந்தானா சார். உள்ளே இருந்திருக்கான் சார் அவன். ஒரு ஹவர் நான் பேசும்போது உள்ளே இருந்திருக்கான். அவன் நினைப்பு எல்லாம் கிஃப்ட்டு எங்கே கொடுக்குறாங்க. நான் பேசினா பேசுகிறேன் நான். அவன் திரும்ப திருப்பி கேட்குறான் யார்கிட்ட பேசுனேன்னு. அதாவது நம்ம யார்கிட்டன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய் இவன் சண்டை போட்டு வாங்கிறதுக்காக கேட்குறான் யார்கிட்ட பேசணும். நம்ம பிரச்சனையே அதுதான். நிறைய பேர் பாருங்கள் சார், நம்மளே யோசித்து பேசுறதே கிடையாது.